யாதொன்றும் இல்லையாகி, யாதொன்றும் இல்லையாகி இரு பகல் உணவு மாறி, இரு பகல் உணவு மாறி பேதுரு மைந்தரோடு பெருகு சுற்றத்தை நோக்கி காதல் செய் மனைவியார் தம் கணவனார் கலயனார் கை கோதில் மங்கள நூல் தாலி கொடுத்து, கோதில் மங்கள நூல் தாலி கொடுத்து நெல் கொள்ளும் நெற்கொள்ளும் நெற்கொள்ளும் என்றார். இப்போ அந்த பாட்டில் சொல்றாரு, யாதொன்றும் இல்லையாகி. நிலத்தை முன்னையே கொடுத்தாச்சு, அப்புறம் செல்வங்களெல்லாம் எதெல்லாம் விற்க முடியுமோ அதில் முன்னையே விற்றாச்சு, அடிமை விற்றாச்சு, நிலத்தை விற்றாச்சு, ஒவ்வொரு பொருளாக போச்சு. இனி கொடுப்பதற்கு ஏதாவது நம்ம வீட்டில் பொருள் இருக்கான்னு கேட்டால் ஒன்றும் இல்லை. அதான் சொன்னார், யாதொன்றும் இல்லையாகி. அப்போ என்னென்னலாம் கொடுக்க முடியுமோ அதெல்லாம் கொடுத்தாச்சு. இப்போ என்னாச்சுன்னு கேட்டால் 2 நாள் இரு பகல் உணவின்றி, அப்படின்னா 2 நாளாக வீட்டில் இருப்பவர்கள் உணவில்லாமல் இருக்கிறார் அப்படின்னு. அப்போ நாயனார் எத்தனை நாள் உணவில்லாமல் இருந்திருப்பார் தெரியல. பெற்றோரும் குழந்தைகளும் 2 நாட்களாக உணவில்லை அப்படிங்கிற இடம் ஒன்று. அடுத்தது அவர் உணவு இல்லாமல் அவர் சாப்பிடாம மனைவி சாப்பிட்ருப்பாங்களா? இல்லை. அப்போ அந்த இல்லறத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிற அந்த இருவரும் 2 நாளுக்கு மேலாக உணவு இல்லாமல் இருக்கிறாங்கன்னு அர்த்தம். 2 நாள்னு குழந்தைகளுக்கு தான் சொல்லியிருக்கிறார், பெற்றோருக்கு தான் சொல்லியிருக்கிறார். அப்போ அவர்கள் இருவரும் உணவில்லாத நாட்கள் கணக்கில் சொல்லப்படவில்லை அப்படிங்கிறத பார்க்கிறோம். எனவே 2 நாள் உணவு மாறி பேதுரு மைந்தரோடு பெருகு சுற்றத்தை நோக்கி. இங்கே சொல்லும் பொழுது அந்த சுற்றத்தார்கள் அப்படிங்கிற ஒன்று, அதை சொல்லும் பொழுது பேதுரு மைந்தரோடு அப்படின்னார். எனவே நம்முடைய வள்ளுவ பெருந்தகை இல்லற கடமைகளை சொல்லுகிற பொழுது சுற்றத்தை பேணுதல் கடன் என்று சொல்லியிருக்கிறார். அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த சுற்றம் இவற்றையெல்லாம் விடுத்த நிலையில் அவங்கெல்லாம் வருந்தி நிற்கக்கூடிய நிலையை கண்டு மனைவியார், எனவே சுற்றமும் மைந்தரும் வருந்துவதைக் கண்ட மனைவியார் யார்? அன்புடைய மனைவியார், காதல் செய் மனைவியார், கணவனார் கலயனார் கை.
அவங்க கணவரை அழைத்து வந்து தன்னுடைய கழுத்தில் இருந்த மங்கள நூல் என்கிற திருத்தாலி, அதில் தான் இருக்கிற ஒரு தங்கம்னு சொன்னால் கழுத்தில் இருக்கிற தாலி தான் இருக்குது. மற்ற எல்லா பொருளும் முன்னையே கொடுத்தாச்சு. எனவே காதல் செய் மனைவியார் தம் கணவனார் கலயனார் கை கோதில் குற்றமில்லாத மங்களத்தின் அடையாளமாகிய நூல் தாலி, மங்கள நூல் என்று சொல்லப்பெறுவது, அந்த தாலி எடுத்து கழட்டி கையில் கொடுத்து நெல் பெற்று வாருங்கள் அப்படின்னு கொடுத்தாங்களாம். நெல் கொள்ளும் என்றார். அவர் அதை வாங்கும்போது எவ்வளவு தயக்கம் இருந்திருக்கும். ஒரு பொதுவாக நீங்கள் இல்லற வாழ்க்கை மேற்கொள்கிற பொழுது அந்த நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, சுற்றத்தை எல்லாருடைய உறவுகளையும் வைத்து கொண்டு நாம் இந்த வாழ்க்கையில் உன்னை நிச்சயம் காப்பாற்றுவேன் என்று உறுதி கொடுத்து திருமணம் செய்து கொள்ளுதல் என்கிற ஒரு மரபு பின்பற்றப்படுவதை பார்க்கிறோம். அதனால் அந்த வகையில் இப்படி கொடுத்த ஒன்றை அதுவும் இதை கூடவா விட்டு வைக்கல அப்படின்னு கேட்பாங்களா இல்லையா? பார்க்குறவங்க என்ன சொல்லி, நீங்கள் இடைப்பட்ட நாட்களை கருதி பாருங்களேன். சும்மா ஒரு வளையல் போட்டிருந்தாங்க, வளையல் காணலை. எங்காவது கோயிலுக்கு போகும் பொழுதோ மற்ற பகுதிக்கு போகும்போதோ என்னம்மா வளையல் காணலையே அப்படின்னா அவங்க பார்த்துருப்பாங்க, சரி வளையல காணா, அதை கூட விற்றுட்டார் போல இருக்குதே. அப்புறம் ஆபரணங்கள் இப்படி ஒன்றொன்றாக குறைந்து வர வர அவரை சூழ்ந்திருக்கிற சுற்றத்தார்களும் என்னெல்லாம் சொல்லியிருப்பார்கள் அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் சேக்கிழார் நமக்கு சொல்லல். தாய் தந்தையராக இருக்கிற அவங்க கூட என்ன தெரியுமா சொல்லியிருக்கலாம், சும்மா நம்ம கற்பனை, அவன் கேட்குறான் நீ அதை இனி கொடுத்துறாதம்மா நீ அப்படின்னு கூட வேண்டான்னு கூட சொல்லியிருக்கலாம். இருந்தாலும் அவங்க அவர் செய்கிற தொண்டு அவர் செய்கிறார், அவருடைய வாட்டத்தை என்னால் பார்த்து இருக்க இயலாது, அவர் நல்லதானே செய்கிறார், கொடுப்போம் அப்படி கொடுத்துட்டாங்க. இப்படித்தான் அந்த அவருடைய வாழ்க்கை சூழல் அமைந்திருக்கும் அப்படின்னு நாம் கருதி கொள்கிறோம். ஏன்னா சேக்கிழார் அதெல்லாம் நமக்கு அந்த இடமா விரித்து சொல்லலை, போய் கேட்டார் அவங்க கொடுத்தாங்க அப்படிங்கிற இடமெல்லாம் நமக்கு எந்த குறிப்பும் கொடுக்கப்படாதனால மனைவியார் தாமாகவே கொடுக்கக்கூடிய உள்ளம் உடையவர் என்பதை இப்போ எதை வச்சு தெரிஞ்சுக்கிட்டோம்? இதை வச்சு தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ நிறைவாக இருக்கக்கூடிய ஒன்று கழுத்தில் கட்டி இருக்கிற அந்த தாலி தான். அதை கழட்டி கையில் கொடுத்து நெல் கொள்ளும், போய் நெல் வாங்கிட்டு வாங்க, அப்பா அம்மாவும் குழந்தைகளும் பசியோடு இருக்கிறார்கள்.
அப்படின்னு சொன்ன உடனே அவர் ஒரு வாறு கலங்கித்தான் இருப்பார். சிவ சிவா சிவ சிவா சரி சரி வாங்கிட்டு வரேன் அப்படின்னு நெல் வாங்கி வர வேண்டும் அப்படின்னு அந்த திருமங்கலநான் என்கிற தாலியை கையில் வாங்கிட்டார்.